<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. அறுவாய் நிறைந்த அவிர்மதிக்குப் போல மறுவுண்டோ மாதர் முகத்து. சரிங்களா? இதில் வள்ளுவர் வந்து அழகான ஒரு காதல் குறள் சொல்கிறாருங்க. என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, நிலா வந்து என்ன பண்ணுமா, தேய்ந்து வளரும், இல்லை வளர்ந்து தேயும். சரிங்களா? இந்த இயல்பு தான் நிலா. அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பெருசாகி முழு நிலாவாக மாறும். திரும்ப அப்படியே சுருங்கி நமக்கு என்னம்மா ஒரு நள்ளிரவு முழு இருட்டு அமாவாசை கூட நமக்கு தெரியும். ஏன்னா அது தேய்ந்து வளரும் இயல்புடையதாக இந்த நிலா இருக்கிறது. சரிங்களா? எது அவிர்மதி அப்படின்னா ஒளி வீசக்கூடிய நிலாக்கே இதுதாங்க பிரச்சனை. ஆனால் இதை வந்து நிலாவுக்கு வந்து ஒரு களங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. மறு அப்படின்னா ஒரு களங்கம். ஆனால் இது போல் மாதர் முகத்து இருக்கா? அழகான என்னுடைய தலைவியினுடைய முகத்தில் இது மாதிரி எதாவது இருக்கா? நிலா தான் ரொம்ப பெரிய அழகி அப்படின்னு சொல்கிறீங்களே, அதுவே என்ன பண்ணும், கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பெருசாகி வரும், அப்புறம் திரும்ப குறையும். ஆனால் என்னுடைய காதலியினுடைய முகம் எப்போவுமே எப்படி இருக்குது? முழு நிலவாக இருக்கிறது. அப்போ நிலால களங்கம் இருக்கிறது, ஆனால் என்னுடைய காதலியினுடைய முகத்தில் களங்கம் இருக்கா? இல்லை அப்படின்னு யார் சொல்கிறா? நம்ம வள்ளுவர் சொல்கிறார். சரிங்களா? நன்றி, வணக்கம்.